நடந்து கொண்டும் உட்கார்ந்து கொண்டும் படுத்துக்கொண்டும் பாட்டெழுதும் பழக்கம் கவிஞருக்கு உண்டு. எந்த நிலையிலும் பாடல் எழுத அவரால் மட்டுமே முடியும். ஒரு முறை வசந்த மாளிகை படத்திற்காக பாட்டெழுத கவிஞர் வாகினி ஸ்டுடியோ வந்திருந்தார். அங்கிருந்த கட்டிலில் கவிஞர் ஒருக்கழித்த வண்ணம் படுத்திருந்தார். எதிரில் பட அதிபர் ராமநாயுடு, பட இயக்குனர், இசை இயக்குனர் போன்றவர்கள் பயபக்தியுடன் அமர்ந்திருந்தனர். அந்த வழியாகச் சென்ற ஸ்டுடியோ அதிபரான நாகிரெட்டி இந்த காட்சியை பார்த்ததும் வியப்பும் கோபமும் அடைந்தார். ஆனாலும் ஒன்றும் சொல்லாமல் தனது அறைக்குச் சென்று ராமநாயுடிற்கு ஆள் அனுப்பி வரவழைத்தார். என்ன நாயுடு, தொழில் செய்கிற பொழுது பயபக்தி வேண்டாமா? இது என்ன படுத்து கிடக்கிற பழக்கம் என கடிந்து கொண்டார். அதற்கென்ன செய்ய முடியும்? அது கவிஞர் பழக்கம், அவரிடம் போய் நான் சொல்ல முடியுமா என்றார் ராமநாயுடு. திரையுலகில் பணம் கொடுக்கிற பட அதிபர்களின் வாக்கு வேத வாக்காக இருக்கும் பொழுது ஒரு பட அதிபரா இவ்வாறு பேசுவது என திகைத்த நாகிரெட்டி, நல்லது நாயுடு, பாட்டெழுதி முடித்த பிறகு என்னிடம் கொண்டு வந்து காட்டுங்கள் என கூறி அவரை அனுப்பி வைத்தார். அவ்விதமே கவிஞர் எழுதிய பாடலை ராமநாயுடு நாகிரெட்டியிடம் கொண்டு வந்து காட்டினார். அதை படித்து பார்த்த நாகிரெட்டி பயபக்தியுடன் அதை கண்ணில் ஒத்திக்கொண்டார். நாயுடு, ஏதோ நான் அறியாத்தனமாக கூறியதை கவிஞர் காதில் போட்டுவிடாதே என வேண்டிக் கொண்டார். அத்துடன் அவர் நிற்கவில்லை. மறுநாள் அதே அறைக்கு கவிஞர் வந்தபொழுது புதிய கட்டில், புதிய மெத்தை, திண்டு, தலையணைகள் போடப்பட்டிருப்பதை பார்த்து திகைத்தார். ஸ்டுடியோ ஊழியரிடம் கேட்டார். நாகிரெட்டியே நேரில் வந்து பழைய பொருட்களை அகற்றிவிட்டு எல்லாம் புதியதாக வாங்கி போடுமாறு கவிஞருக்கு எத்தகைய குறையும் இல்லாமல் பார்த்து கொள்ளுமாறும் ஆணையிட்டதாக அவர்கள் கூறினார்கள்.